வணக்கம். இன்று மகா சிவராத்திரி நன்னாளாகும். சிவ விரதங்களிலே மிகவும் பிரதானமான விரதம் சிவராத்திரி விரதமாகின்றது. உலகில் முதல் யோகி, முதல் சித்தன் சிவனாகின்றார். அறியாமை என்னும் இருளின் முடிவாக ஞான பாதையில் ஒரு திறவுகோலாக அமைவதுதான் இந்த சிவராத்திரி விரதமாகின்றது. இந்த சிவராத்திரி விரதத்தினை ஒரு கலை நிகழ்வாக நோர்வேயின் ராகதாள மாளிகை இசை மன்றமும் அறிவியற் கழகமும் இணைந்து VasukiRangan அவர்களின் தலைமையில் சிவகீர்த்தனம் எனும் கலை நிகழ்வினை நடாத்த இருக்கின்றார்கள். வெளிநாட்டு மாணவர்களின் பெற்றோரின் சார்பாகவும் இந்த நிறுவனத்தின் ஆசிரியர் என்ற ரீதியிலும் அறிவியற் கழகத்தின் ஒரு உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த விழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சிவனை வேண்டிக் கொள்கின்றேன். இனி இனி வரும் காலங்களிலும் இந்த சிவராத்திரி விழாவானது மிகவும் சிறப்பாக மிகவும் பெரிய அளவில் கலை நிகழ்வுகளை நடாத்த இவர்களுக்கு இறைவன் துணை இருக்க வேண்டும் என்று சிவனை வணங்கி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகின்றேன். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.